பயிற்சியும் முயற்சியும் சேர்ந்ததுதான் வெற்றி என்ற தாரக மந்திரத்தோடு செயல்பட்டு வரும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஜூன் மாதம் அறிவிப்பு வெளியாக உள்ள TNPSC combined civil service examination group 4, அதாவது குரூப் 4 வியூவை ஒன்றா கமெண்ட் பண்ணி கம்பைன்ட் சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் வெளியிட்டாங்கோ. நமக்கு ஒரு வேலை தேவை, என்ன செய்யலாம்? Tnpsc யில் நமக்கு ஒரு போஸ்டிங் தாங்க தேவை, அது என்ன செய்யலாம் அப்படின்னு பற்றி தான் அனலைஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்கன்னா 2 செகண்ட் வெயிட் பண்ணி பெல் பட்டனை அழுத்திடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஜூன் மாதம் அறிவிக்கப்படுவதாக சொல்லியிருக்காங்க. இது மார்ச் மாதம், இன்னும் குறைந்தபட்சம் 3 மாதம் இருக்குது. 3 மாதத்துக்குள்ளே நம்ம எல்லா சிலபஸ் ஒரு டைம் நல்லா தெளிவாக படிச்சிடணும். அதுதான் அதனுடைய நோக்கம். அந்த நோக்கத்தில் நம்ம எவ்வாறு செய்யணும், எப்படி ஒரு காலகட்டத்தோடு ஒரு பீரியாடிக் டேபிள் மூலமாக தினமும் ஒரு சர்க்குலேஷன் போல், அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு நிதானமாக படிச்சுக்கிட்டே போனோங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி தெளிவாக அனலைஸ் பண்ண போகிறோம். சரி வாங்க போகலாம். அதாவது பொதுவாக Tnpsc group 4னாவே சரி பல லட்சங்கள் கணக்கில் தான் அப்ளை பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட்டு 2018 நடந்த குரூப் 4ல் குறைந்தபட்சமாக அல்ல அதாவது அதிகபட்சமாக அது எப்படி வேணால் எடுத்துக்கலாம். ஏன்னா 20 லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க. 20 லட்சம் பேரை எக்ஸாம் அட்டன் பண்ணாங்களா? கிடையாதுங்க. 17 லட்சம் பேர் தான் எக்ஸாம் அட்டன் பண்ணாங்க. மீதி 3 லட்சம் பேர் ஆப்சன்டேஸ் ஆனாங்க. சரி, அந்த 17 லட்சம் பேரும் படிச்சுட்டு எழுதுனாங்களா? இல்லை. அதில் சும்மா அதாவது ஒரு டைம் 2 டைம் படிச்சுட்டு வந்து சும்மா லைட்டாக படிச்சுட்டு வந்தவங்க 5 லட்சம் பேர் தாங்க இருப்பாங்க. அதுக்கு மேலே நம்ம கணக்கு எடுக்க வேணாம், முக்கியமான பாயிண்ட்டுக்கு போயிடலாம். அதாவது நம்ம என்ன பண்ணுறோன்னா 20 லட்சம் பேர் அப்ளை பண்ணாங்க, 15 லட்சம் பேர் அப்ளை பண்ணிக்கிறாங்க. அப்படி அதெல்லாம் தப்புங்க, அதெல்லாம் விட்டுருங்க. நமக்கு தேவை 200 கொஷினுங்க. 200 கொஷின் கேட்க போகிறாங்க. அந்த 200 கொஷினில் நமக்கு 200 கொஷின் தான் நமக்கு டார்கெட்டு. அந்த 200 கொஷின் யாருக்கு தெரியுதோ அவங்களுக்கு தான் வேலை. இப்போ நீ படிக்கிற படிக்கல அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். நீ 200 கொஷின் உனக்கு தெரியுதா, உனக்கு வேலை கன்ஃபார்ம். அதுக்கு என்ன பண்ணணும்? 100 கொஷின் தமிழ் கேட்குறாங்க. 100 கொஷின் நமக்கு லட்டு மாதிரி தமிழ் கேட்குறோம். அந்த 100 கொஷின் என்ன பண்ணுறது ஃபஸ்ட்டு? இப்போது அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. தமிழில் 100 கொஷின் கேட்குறாங்க. 100க்கு 95 மேலே எடுத்தால் தான் நமக்கு கன்ஃபார்ம் ஜாப்பு. அப்படி 80 90 அதெல்லாம் போட்டிங்கன்னா கன்ஃபார்ம் ஜாப்பே கிடைக்காது நமக்கு. 90 ஓரளவுக்கு பரவாயில்ல. அதாவது செகண்ட் பார்ட்டில் தெளிவாக இருக்கிற அப்படின்னாக்கா 90 மார்க் எடுக்கிறது ஒரு பரவாயில்ல. ஆனால் 89 எடுத்தாலும் நமக்கு வேலை கிடைக்காது, அவ்வளோதான். ஏன்னா நம்ம ஜிகே பார்ட்டில் என்ன தான் நீ படித்தாலும் சரி 75க்கு மேலே யாராலும் வாங்க முடியாது. இதுதான் உண்மை.
சரி வாங்க, தமிழ் வந்து 95 வாங்குறது எப்படின்னு பார்க்கலாம். தமிழ் வந்து 95க்கு மேலே வாங்கணும், 95 ப்ளஸ்ஸு அதான் நம்மளுடைய டார்கெட்டு. முதல்ல நம்ம எடுத்தோன்னா என்ன பண்ணணும்? டெக்ஸ்ட் புக்கு படிக்கணுங்க. எந்த டெக்ஸ்ட் புக்கு படிக்கிறது? புதுசாக பழசாக படிக்கிறது தான். பழசு தான் படிக்கணும். சமச்சீர் கல்வி படிக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து சிலபஸ் வந்து டவுன்லோட் பண்ணணும். என்னென்ன சிலபஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு 2 நாள் மனப்பாடம் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு சிலபஸை மனப்பாடம் பண்ணுங்கள். எல்லோரும் வந்து சிலபஸ் நல்லா மனப்பாடம் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு மனப்பாடம் பண்ணிட்டு அதை வந்து எழுதி வச்சுங்க, தனியாக பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுங்க. ஃபஸ்ட்டு தமிழில் இருக்கிற சமச்சீர் கல்வி 6வதுலேருந்து 12ஆம் வகுப்பு வரை உள்ள அனைத்து சமச்சீர் புத்தகத்தையும் வாங்கி கொள்ள வேண்டும். வாங்கி பூஜை போட்டுக்கணுமா? இல்லை, தெளிவாக படிக்கணுங்க. எப்படி படிப்பது? தெளிவாக படிக்கணும்னா எப்படி படிக்கிறது? 6வதுலேருந்து 12 வரைக்கும் மொத்த உரைநடை ஃபஸ்ட்டு படிக்கணும். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே உரைநடை தான் படிக்கணுங்க. உரைநடை தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். உரைநடை வந்து ஏறக்குறைய 25 கொஷினுக்கு மேலே கேட்பாங்க. உரைநடை தெளிவாக படிக்கணும். எப்படி படிப்பது? எடுத்த உடனே எடுத்து ரொம்ப கஷ்டமான பாடம் எடுத்து படிச்சிங்கன்னா மறுநாள் படிக்க மாட்டீங்க. ஃபஸ்ட்டு ஒரு நாள் யாருக்குமே புரியாது. யாருக்கு? தமிழ் ஐயாவுக்கே புரியாதுங்க. குறிப்பாக ஒன்று சொல்லி முடிச்சிருங்க. நம்ம ஆசிரியர்கள்லாம் நமக்கு வந்து லெசன் எடுக்கிறாங்கன்னா அவங்க வந்து அதுக்கு முன்னாடி 10 டைம் படிச்சிருப்பாங்க. யாருமே வந்து நேராக வந்து புக் எடுத்து நடத்தினான்னா யாரும் நடத்த மாட்டாங்க. நம்ம வந்து அதே போல் தான் நம்மளை வந்து தெளிவாக படிச்சுனே வரணும். ஒரு ஃபஸ்ட் நாள் எடுத்தோமா 6ஆம் வகுப்பு ஒரு டைம் புக்கு 3 லெசன் 3 உரைநடை படிக்கணும். செகண்ட் நாள் எடுத்தோமா அந்த 3 உரைநடை சேர்த்து இன்னொரு லெசன் படிக்கணும். அது போல் தொடர்ச்சியாக படிச்சுக்கணும். செயல் வந்து எப்படி படிப்பது? கஷ்டமாக தான் இருக்கும். செயல் உண்மையே கஷ்டம்தாங்க, எல்லாருக்குமே கஷ்டம்தான். உனக்கு தானே இல்லை, எனக்கு எல்லாருக்குமே கஷ்டம்தான். அதையும் படித்து தான் ஆகணும். அது எப்படி படிக்கிறது? ஃபஸ்ட்டு செயல் வந்து பாடல் படிக்காதீங்க யாரும். பாடல் வந்து இறுதியாக படித்து கொள்ளலாம். ஆசிரியர் குறிப்பும் அந்த நூல் குறிப்பும் இருக்கும். அது ரெண்டுத்தையும் தெளிவாக படிச்சுனே வாங்க. அது படித்து முடிச்சுனாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து அதனுடைய பொருள் கூறு, இலக்கண குறிப்பு ரெண்டும் வந்து அதோடு சேர்த்து வச்சு படிச்சுன்னு வாங்க. அதுக்கடுத்து லாஸ்ட்டாக வந்து செயல் படிக்கணும். அதுக்கடுத்து இலக்கணம். இலக்கணம் எப்படி படிப்பது? 6வதுலேருந்து 10வது வரைக்கும் இலக்கணம் படிக்கணும். எப்படி படிப்பது? புக்கில் இருக்கிறத மட்டும் நல்லா தெளிவாக படிங்க, எழுதி பார்க்கணும், படிக்கணும். மொழித்திறன் வளர்ச்சி பயிற்சியிலேருந்து 20 கொஷின் கேட்பாங்க Tnpsc-யில். அது எங்கேருந்து இருக்குன்னா +1 +2 புக்கில் உரைநடைக்கு பேக் பின்னாடி இருக்குது. சரி, இது வந்து தமிழ் எவ்வாறு படிப்பதுன்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு வீடியோ வந்து தனியாக சென்ட் பண்ணுறேன் அடுத்ததாக வந்து. சரி வாங்க, ரெண்டாவது பாட்டுக்குள்ளே போகலாம். ரெண்டாவது பாட்டுங்க, உங்களுக்கு பிடித்த பகுதியை ஒன்று தேர்வு செய்க. அதுதான் அவங்க முக்கியம். ரெண்டாவது பாட்டு. ஃபஸ்ட்டு பார்ட்டில் கன்ஃபார்ம் எல்லாருமே 95 Tnpsc வேலை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கன்ஃபார்ம் 95 போட்டே ஆகணும். ஓகேவா? ரெண்டாவது பாட்டு, உங்களுக்கு பிடித்த ஏதாவது ஒரு பகுதியை தேர்வு செய்க. முதல்ல வந்து கணக்கு, வரலாறு, அரசியலமைப்பு, இது மூணுத்தில் எதனா ஒரு பகுதியை நீங்கள் தெளிவாக தேர்வு செய்யணும். சரி சார், நான் எனக்கு வந்து இது கணக்கு, வரலாறு, அரசியலமைப்பு இது மூணுமே எனக்கு ஈஸியாக இருக்குது. எதை சூஸ் பண்ணலான்றீங்களா? கணக்கு சூஸ் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. கணக்கு நான் 25 கொஷின் கன்ஃபார்ம் வருங்க.
25 கொஷின் கண்டிப்பாக வரும். சரி, 20 25 கொஷின் நீங்கள் 20 25 எடுத்துட்டீங்கன்னா 100 + 125 கொஷின் ஆகி போதுங்க தமிழோடு சேர்த்து. அப்படி இல்லை எனக்கு வரலாறு தான் வரும். வரலாறுல 17 கொஷின் 18 கொஷின் கேட்பாங்க. அரசியலமைப்பு 15லேருந்து 18 கொஷின் வரைக்கும் கேட்பதுக்கு வாய்ப்பு, அதிகபட்சமான வாய்ப்பு உள்ளது. அதையும் வந்து தெளிவாக படிச்சுக்கணும். இது 3 சாப்டரும் வந்து கம்ப்ளீட்டாக படிக்கணும். ஒரு தமிழோடு சேர்த்து ஒரு 100, 25 மேக்ஸு, வரலாறு ஒரு 17, அரசியலமைப்பில் ஒரு 15, ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா வந்து அதிகபட்சமாக 140 கொஷின் இதிலே வந்துடும், கன்ஃபார்மட்லி வந்துடும். இதை 3 பாட்டு படிச்சுன்னா ஏறக்குறைய முடிச்சலாம். இதெல்லாம் வேறு எங்கேயும் படிக்க தேவையில்ல, டெக்ஸ்ட் புக் படித்தா மட்டும் போதும். கணக்கு வந்து 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரை உள்ள கணக்கு மட்டும் பார்த்து விட்டால் போதும். வரலாறும் அதே மாதிரி தான். அரசியலமைப்பு 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு 2 பாடத்தில் உள்ள குடிமியல் பகுதிகளை மற்றும் சுரதாவின் இந்திய அரசியல் அமைப்பு புத்தகத்தை வாங்கி படிக்க வேண்டும். இப்போ தொடர்ச்சியாக வந்து படிச்சுனே வரணும். இந்த செகண்டு பார்ட்டை பொறுத்த வரைக்கும் எழுதி வச்சுக்கிட்டு படிக்கணும், நோட்ஸ் எடுத்துக்கிட்டே படிக்கணும். சரி சார், நான் வந்து வேலைக்கு போகிறேன், நான் என்ன சார் பண்ணுறதுன்னு கேட்குறீங்களா? வேலைக்கு போயின்னே நான் எப்படி சார் படிக்கிறது? ஈஸிங்க, வேலைக்கு போகிறவங்க தான் வந்து படிப்பாங்க. இதுக்கு வந்து ஒரு குட்டி கதை சொல்லலான்னு நான் வந்து விரும்புகிறேன். அதாவது வந்து மூணு மரவெட்டிகள் இருந்தாங்க. அதாவது மரம் வெட்டுறவங்க 3 பேர் இருந்தாங்க. ஒருத்தன் 8 மணி நேரம் வெட்டுவான், ஒருத்தன் 16 மணி நேரம் வெட்டுவான், ஒருத்தன் ஒரு நாள் ஃபுல்லாக 24 மணி நேரம் ஃபுல்லாக வெட்டின்னு இருப்பான். இதில் யார் ஃபஸ்ட்டு வெட்டி முடிப்பாங்கோ அப்படின்னு கேட்டாக்கா 8 மணி நேரம் வெட்டுறவன் தான் முடிப்பான். ஏன்னாக்கா மீதி 8 மணி நேரம் அடுத்தது வந்து அவன் ரெஸ்ட் எடுத்துக்குவான், தூங்குவான். அடுத்ததாக வந்து மீதி டைமில் வந்து ஆயுதத்தை தீட்டுவான், கோடாரியை நன்றாக தீட்டுவான். 8 மணி நேரம் தான் வேலை செய்வான், போவான், சரன்னு வெட்டுவான், மீதி நேரம் ரெஸ்ட் எடுத்துக்குவான், ஆயுதத்தை தீட்டிக் கொள்வான். அதே போல் தாங்க நீங்கள் வேலைக்கு போகிறவங்க 8 மணி நேரம் தான் வேலைக்கு போகிறீங்க. மீதி உங்களுடைய வாழ்க்கை கடனுக்காக 8 மணி நேரம் எடுத்துங்க. மீதி 16 மணி நேரம் போச்சுன்னா மீதி 8 மணி நேரம் இருக்குது. அந்த 8 மணி நேரத்தை 4 மணி நேரம் படிச்சிங்கன்னா போதும், நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறலாம். சரி சார், நான் வேலைக்கு போயின்னு இருக்கிறேன், வேலை மேலே அதாவது வேலை செய்கிறத நான் என்ன படிக்கிறது அப்படின்னு கேட்குறீங்களா? நடப்பு நிகழ்வுகள் நமக்கு வந்து 20 கொஷின் கேட்குறாங்க. நடப்பு நிகழ்வுகள் வந்து வேறு எங்கேருந்து கேட்குறது? தின இந்து அந்த பேப்பரும் தினமலர் பேப்பரையும் படித்து கொள்ள வேண்டும். நான் வேலைக்கு போகிற இடத்த என்ன பண்ணணும்னா வந்து நியூஸ் பேப்பர் படித்தா எந்த முதலாளியும் திட்ட மாட்டான். ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் நான் TNPSCக்காக படித்து கொண்டிருக்கின்றேன் என்று உண்மையை கூறிவிடாதீர்கள். அன்றைக்கே உன்னை வேலை விட்டு தூக்கிடுவாங்க.
போய் தான் சொல்லி ஆகணும் இந்த இடத்த. சார் என்னப்பா நியூஸ் பேப்பர் படிச்சுன்னே இருக்கிறேன்னு கேட்பாங்க. சார் சும்மா தெரிஞ்சிக்கலான்னு சார், போர் அடிக்கலான்னு இது தெரியுது, அதனால் படிக்கலாம். அந்த கேர்லெஸ்லாம் நீங்கள் சொல்லணும். நடப்பு நிகழ்வுகளுக்கு நியூஸ் பேப்பர் தினமும் 5 5 ரூபா கொடுத்து 10 ரூபா கொடுத்து வாங்கி படிங்க. 3 மாதம் தான் இருக்குது இன்னும். அதுங்க ஒரு 2 மாதம் 5 மாதம் 5 மாதத்துக்கு வாங்கி வச்சு படிங்க. கன்ஃபார்ம் 20 கொஷினுக்கு கண்டிப்பாக வரும். புரியுதுங்களா? அதனால் வந்து வேலை செய்கிறத வந்து கண்டிஷனாக வந்து நியூஸ் பேப்பர் படிச்சுக்கலாம், யாரும் திட்ட மாட்டாங்க. சார் சரிங்க சார், நான் வந்து வீட்டில் தான் சார் இருக்கிறேன், எப்படி சார் படிக்கிறது அப்படின்னு கேட்குறீங்களா? டிவி பார்த்துன்னு படிக்கிறதா? படிக்கக்கூடாது. பாட்டு கேட்டுன்னு படிக்கிறியா? படிக்கக்கூடாது. மொபைலில் வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக் யூஸ் பண்ணி படிக்கிறியா? அப்படியும் படிக்கக்கூடாது. சார் நான் இப்போ எனக்கு முதுவலிக்கு சார், நான் பத்துன்னு தான் சார் படிப்பேன் அப்படின்னு சொல்கிறீங்களா? அப்படியும் படிக்கக்கூடாது. அப்படி எப்படி சார் படிக்கிறது? அமைதியான சூழ்நிலையில் தனிமையாக அல்லது எக்ஸாமுக்கு படிக்கும் நண்பர்களுடன் சேர்ந்து படிக்கவும். என்ன பண்ணணும்? அமைதியான சூழ்நிலையில் படிக்கணுங்க. அப்படி இல்லைன்னா நம்ம ஃப்ரெண்டுங்களை உண்மையான எக்ஸாமுக்காக ப்ரிப்பரேஷன் பண்ணுற நண்பர்களுடன் சேர்ந்து படிக்கணும். முடிந்தவரை தமிழை அதிகாலை 5 மணி முதல் 6 மணி வரை படிக்கவும். படிக்கும்போது கையில் வந்து பேனா நோட்டு புத்தகத்தை அருகில் வைத்து கொண்டு படிக்கணும். முக்கியமான நோட்ஸுகளை தனியாக உள்ள வேறொரு நோட்டில் எழுதி வைத்து கொள்ள வேண்டும். இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. புரியுதுங்களா? முடிந்தவரை ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா ஒரு டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். பயிற்சி தாங்க நமக்கு வந்து கன்ஃபார்ம் வெற்றியை தரும். ஒரு வாரத்துக்கு ஒரு கொஷின் பேப்பரை அனலைஸ் பண்ணுங்கள். அதிகமாக டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். புரியுதுங்களா? அதிகமாக டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். அடுத்ததாக வந்து சார் நீங்கள் என்னென்னா இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டு சொல்லிட்டீங்க தமிழ்னு, செகண்ட் பார்ட்டு வந்து கணக்கு படிக்க சொல்லிட்டீங்க, அடுத்ததாக வந்து வரலாறு படிக்க சொல்லிட்டீங்க, அரசியலமைப்பு படிக்க சொல்லிட்டீங்க, அடுத்ததாக வந்து புவியியல் படிக்க வேணாவா, பொருளியல் படிக்க வேணாவா, இதெல்லாம் படிக்கணுமா படிக்கக்கூடாதா? நடப்பு நிகழ்வுகள் முன்னே சொல்லிட்டேன் படிக்கணும்னு, இதெல்லாம் படிக்கணுமா படிக்கக்கூடாதா? படிக்க வேண்டும். 9ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பு உள்ளவற்றை தெளிவாக படிக்கணும். சரி சார், நான் வந்து 140 கொஷின் வாங்கிடுறேன் சார். என்னை விட வந்து இன்னொரு 20 கொஷின் தான் சார் எக்ஸ்ட்ரா, ஒரு 30 கொஷின் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க. அந்த 30 கொஷின் நான் எப்படி சார் வாங்குறதுன்னு கேட்குறீங்களா? அதிகமாக வந்து டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். சரி, thank you for வாட்சிங் Thameyan job YouTube channel. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணினா 2 செகண்ட் வெயிட் பண்ணி பெல் பட்டனை அழுத்திடுங்க. அடுத்ததாக வந்து தமிழ் எவ்வாறு படிப்பது என்று தெளிவான ஒரு வீடியோவை நான் போடுறேன். Thank you for வாட்சிங்.